வாழ்த்துக்களுடன் Social Democratic Party of India தேசம் முழுவதும் 17ஆம் ஆண்டு கட்சியினுடைய துவக்க தினம் என்பது இந்த இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பான முறையில் கட்சி கொடி ஏற்றுதல், ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவி வழங்குதல் போன்ற அனைத்து நலத்திட்டங்கள் உதவியுடன் இந்த துவக்க தின விழா மிகவும் எழுச்சியோடு தேசம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக இந்த பாண்டிய நகர் கிளை சார்பாக தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிளை பொருளாளர் தஸ்தகீர் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய வடக்கு தொகுதி தலைவர் முகமது அலி ஜின்னா அவர்களே மற்றும் வரவேற்புரை ஆற்றி இருக்கக்கூடிய மருத்துவமனையின் பொறுப்பாளர் சேக்தில் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து கொடியேற்றி வைத்திருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் MY Jafar Sadiq அவர்களே, SCDO தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அப்பாஸ் அவர்களே, நன்றி உரை நிகழ்வதற்காக காத்திருக்கக்கூடிய சகோதரர் முஸ்தபா அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து கிளை நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தி சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த 17ஆம் ஆண்டு SDPI கட்சியுடைய துவக்க தினம் என்பது இந்த தேசத்தில் பாசிச பாரதிய ஜனதா கட்சி எப்படி இந்த தேசிய மக்களுக்கு மிகவும் ஒரு மோசமான சூழலை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறதோ அத்தகைய ஆட்சியை எதிர்த்து பாசிச சிந்தனவாதிகளை பாசிச சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து இந்த இந்திய மண்ணிலே ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மை மக்கள் போன்ற அனைத்து மக்களுக்கான போராட்டத்தை இந்தியா மண்ணிலே தேசம் முழுவதும் தொடர்ந்து மக்களுக்காக எந்த ஒரு அநீதி நிகழ்ந்தாலும், எந்த ஒரு துயர சம்பவம் இருந்தாலும், அது சமீபத்தில் நடந்த குஜராத் விமான விபத்தாக இருந்தாலும் சரி, கேரளா மாநிலத்தில் நடந்த வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அசம்பாவம் நடந்தாலும் அது முதல் களத்தில் நின்று இந்த மக்களுக்கு என்ன தேவை, என்ன வேண்டும் என்று கேட்டு போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் போராட்டம், அவருக்கு உணவளிப்பது என்று சொன்னால் உணவளிப்பது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இந்த தேச மக்களுக்காக தொடர்ந்து 17 ஆண்டுகளாக மக்களுடைய நன்மதிப்பை பெற்று 16ஆம் ஆண்டு முடிந்து 17ஆம் ஆண்டு துவங்கி இருக்கக்கூடிய இந்த SDPI கட்சி என்பது உதவிக்காக மட்டுமல்ல, தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் 9 பொது தேர்தலிலும் கட்சி துவங்கிய ஆண்டு முதல் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வரை அரசியல்களிலும் தொடர்ந்து SDPI கட்சி தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை ஒவ்வொரு பொது தேர்தல்களிலும் தொடர்ந்து இந்த மக்களுக்குடைய நன்மதிப்பை பெற்றுக் கொண்டு வருகிறது.
இதை பிடி, இதை அப்படியே பிடி, வீடியோ எடுக்குது, மறைக்காத, இங்கே மறைக்காத.
SDPI கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து இன்று வரை SDPI கட்சியினுடைய ஓட்டு சதவீதம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறோம். இது எல்லாம் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்தாலும் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு. ஆனா SDPI கட்சி மட்டும் அப்படி அல்ல. SDPI கட்சியினுடைய தாரக மந்திரமே என்னன்னா, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. பயமல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், பசி அல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் Social Democratic Party of India SDPI கட்சி தேசம் முழுவதும் களமாடி கொண்டிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அந்த ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வகையிலே செக்குலர் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய அனைத்து மதச்சார்பின்மையும் போற்றி பாதுகாக்கக்கூடிய விதமாக தான் SDPI கட்சி தொடர்ந்து மக்கள் மன்றத்திலும் சரி, ஜனநாயக மன்றத்திலும் சரி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. இந்த தேசத்திலே பாசிச பாரதிய ஜனதா அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து செயல் திட்டங்களும் மக்கள் விரோத திட்டத்தை எதிர்த்து முதலில் களமாடக்கூடிய ஒரு கட்சி என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் முதல் ஆளாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் தான் SDPI கட்சி. இந்த SDPI கட்சியோட வரலாறு 16ஆம் ஆண்டு முடிந்து 17ஆம் ஆண்டு துவங்குகிறது. இந்த 17 ஆண்டு SDPI கட்சியினுடைய தியாகம் என்னவென்று சொன்னால், பெரிய பதவிகளில் அங்கம் வகிக்கவில்லை. MLA, MP போன்ற பெரிய பதவிகளிலும் அங்கம் வகிக்காத ஒரு நிலையில் இன்று வரை மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறது.
அதுதான் SDPI கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. எங்கள் தலைவர் சொல்வார்கள், மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் அதிக அதிகமாக சொல்லி காட்டுவார்கள், SDPI கட்சி 1000 வெற்றி கண்ட கட்சி அல்ல, மாறாக 1000 தோல்வி கண்ட கட்சி. 1000 தோல்வியிலே 1000 வெற்றிக்கு உண்டான படிப்பினை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது Social Democratic Party of India மட்டும்தான். எங்களுடைய தியாகம் என்று சொன்னால் SDPI கட்சி துவங்கிய ஆண்டு முதலே இன்று வரை SDPI கட்சியுடைய ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு தொண்டரும் தொடர்ந்து இந்த சமூகத்துக்காக இந்த கட்சிக்காக அல்லும் பகலும் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறது தான் SDPI கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு பலம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் SDPI கட்சி நிச்சயமாக தமிழ்நாடு சட்டசபையில் SDPI கட்சி குரல் ஒலிக்கும். SDPI கட்சியுடைய தியாகம் எவ்வாறு அமைகிறது என்று சொன்னால், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாசிச பாரதிய ஜனதா அரசு இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை நிர்கதியாக்க வேண்டும், அவருடைய சொத்துக்களை சூறையாட வேண்டும், அவருடைய உரிமைகளை பறிப்பதற்காக மிகவும் நுட்பமான ஒரு மதவாத அரசியலை கையில் எடுத்து வக்ஃபு திருத்த சட்டம் என்று ஒரு அயோக்கியத்தனமான ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அந்த சட்டம் இயற்றியவுடனே முதலாளாக களத்தில் இறங்கி பொதுமக்களோடு இணைந்து போராட்டம் நடத்திய ஒரு தேசிய பேரியக்கம் தான் SDPI கட்சி. அத்தகைய போராட்டத்தை நடத்திய போதுதான் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய SDPI கட்சியினுடைய தேசிய தலைவர் MK Faizi அவர்களை சங்க பரிவாரங்களுடைய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அவரை கைது செய்தது. அராஜகமான முறையில், அடக்குமுறையில் இந்த ஜனநாயகத்திற்கு குரலை நசுக்கக்கூடிய வகையில் தான் அந்த கைது அமைந்தது என்று அனைத்து தலைவர்களும் அனைத்து ஜனநாயகவாதிகளும் அன்று சொன்னார்கள். இதோ இந்த எங்களுடைய தேசிய தலைவரை கைது செய்து விட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய வேலை அப்படியே தேங்கிவிடும். எங்களுடைய தலைவர்களை சிறையில் அடைத்து விட்டு என்று சொன்னால் எங்களுடைய வேலை என்னாகும், அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்படியே பகல் கனவு கண்டிருந்தக்கூடிய பாசிச பயங்கரவாதிகளுக்கெல்லாம் எங்கள் தலைவரை கைது செய்த பிறகுதான் எங்களுடைய வேலை வீரியமாக செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் கைது என்று சொன்னால் இந்த இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டது. அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் பாஜக அரசை கண்டித்து எண்ணற்ற போராட்டத்தை ஜனநாயகவாதிகள் எங்களுடைய இணைந்து நடத்தினார்கள். எங்கள் தலைவருடைய தியாகம் எங்களுக்கு.
எங்கள் தலைவர் எங்கள் போற்றக்கூடியவர்கள். எங்கள் தலைவர் கைது எங்களை ஒருபோதும் முடக்காது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு அதே போலதான் தமிழகத்தில் எங்களுடைய மாநில தலைவர் எல்லை முபாரக் அவர்களுடைய வீட்டிலும் பாரதிய ஜனதா அரசினுடைய ஏவல் துறையாக சொல்லக்கூடிய எண்ணெயை சோதனை நடத்தியது. அப்போதும் எங்களுக்கு என்ன இல்லை, ஒரு பயமும் இல்லை. எங்கள் பப்ளிசிட்டியே தேவையில்லை. ஏன்னா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு எங்களுக்கு பப்ளிசிட்டி ஈஸியா பண்ணி விட்டுறோம் எங்களுக்கு. ஏன் மடியில கனம் தானே எங்களுக்கு வழியில பயம் இருக்கும். எங்களுக்கு எதுலையுமே பயம் இல்லை. பாசிச பாரதிய ஜனதா அரசு எங்களை எல்லாம் அச்சுறுத்தல் செய்துவிட்டு அமலாக்கத்துறையையும் இடியையும் என்ஐஏ போன்ற எண்ணற்ற துறைகளையும் ஏவி எங்களை அச்சுறுத்தி படுத்தி விடலாம், எங்களை பயப்படுத்தி விடலாம், எங்களை முடக்கி விடலாம் என்றெல்லாம் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அத்தகைய விஷயத்துக்கு ஒருபோதும் எந்த அடக்குமுறைகளும் Social Democratic Party of India SDPI கட்சி ஒருபோதும் என்ன செய்யாது, அத்தகைய அடக்குமுறைக்கு ஒருபோதும் ஆளாகாது. நீங்க எத்தனை அடக்குமுறை அடக்கினாலும் நாங்க என்ன செய்வோம், மீண்டு வந்துட்டே இருப்போம். தொடர்ந்து எங்கள் போராட்டம் அடக்குமுறை வர வரதான் எங்கள் போராட்டம் வீரியம் அதிகமாகும். எப்படி எங்கள் தேசிய தலைவரை கைது செய்தீர்கள், வக்ஃபு திருத்த சட்டத்தை இந்தியா முழுமைக்கும் தான் மக்களை போராட்டத்தை தூண்டியிருக்கிறார்கள். மக்கள் பின்புலத்தில் இருந்து ஜனநாயக சக்திகளோடு இணைந்து போராட்டம் நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தினால் கைது செய்தீர்கள். என்ன ஆச்சுங்க, போராட்டம் நின்றுச்சா? ஒருபோதும் என்ன செய்யாது. எங்களுடைய சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இந்தியாவுடைய கடைசி தொண்டன் இருக்கும் வரை எங்களுடைய போராட்டம் ஒருபோதும் இயலாது. எங்கள் தலைவர், தேசிய தலைவர் கைது செய்து விட்டோம் என்று சொன்னால் எங்கள் போராட்டம் அப்படியே தேங்கி நினைச்சாங்க. அப்படி நினைச்சிட்டு இருந்த பாசிச பயங்கரவாதிகளுக்கு ஒரு மம்முட்டி அடியாக இருந்தது. எங்களோட போராட்டம் தொடர்ந்து வீரியமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, SDPI கட்சி இருக்கக்கூடிய 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் தொடர்ந்து போராட்டம் என்றால் இப்படிதான் நடத்த வேண்டும். மக்களோட இணைந்து மக்கள் மன்றத்தில் குரல் கொடுப்பதற்கு Social Democratic Party of India தான் சரியான ஒரு அரசியல் பேர் இயக்கம் என்று புரிந்து கொண்டு மக்கள் சார சாரையாக எங்களோட இணைந்து தொடர்ந்து போராட்டத்தில், இன்னைக்கு போராட்டம் மாதிரி நாளைக்கு போய் இது பண்றது இல்லை, தொடர்ந்து போராட்டத்தில் இன்று வரை போராட்டத்தில் எங்களோடு இணைந்து வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்திய ஒரு பேர் அரசியல் இயக்கம் தான் SDPI கட்சி.
எங்களுடைய கைதிகளுக்கெல்லாம் அஞ்சி நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், ஒருபோதும் ஓய மாட்டோம். எங்களுடைய போராட்டம் களம் என்பது நாங்கள் 1000 வெற்றி பார்த்துட்டோம், அதற்காக தான் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், தொடர்ந்து போராட்டம் பண்ணலாம் இல்லை. எங்களுடைய தலைவர்களும் எங்களுடைய தொண்டர்களும் ஒவ்வொருவரும் செய்த தியாகங்கள் தான் எங்களுடைய போராட்டத்தை வீரியத்துக்கு காரணம். எங்களுடைய தொண்டர் ஒவ்வொருவரும் சிந்திய ரத்தம் தான், எங்கள் தலைவர்கள் ஒவ்வொருவரும் சிறையில் படக்கூடிய கஷ்டம் தான் எங்களுக்கு என்ன செய்யும், தொடர்ந்து போராட்டம் நடத்த வேண்டும். எங்களுடைய தலைவர்களுடைய அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் வீழ்கிறது. எங்கள் போராட்டம் எப்பயும் வெற்றி தான் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. SDPI கட்சி இன்று வேண்டும் என்றால் பெரிய பெரிய பதவி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல்கள் அனைத்திலும் SDPI கட்சியோட பங்கு என்பது இந்த தமிழ்நாடு அரசியல் அல்ல, இந்திய அரசியல் முழுமைக்குமே சென்று சேரக்கூடிய வகையிலே எங்களுடைய அரசியல் களம் என்பது வீரியமாக வரக்கூடிய காலங்கள் அமையும். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் கேரளா மாநிலத்தில் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலிலும் SDPI கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் களத்தில் நிற்கிறார். நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். அவர் வெற்றி பெற்று கேரளா சட்டமன்றத்திலே SDPI கட்சியினுடைய குரல் நிச்சயமாக ஒலிக்கும். அது கேரளா மக்களுக்கான குரலாக இருக்காது. ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் போன்ற அனைத்திற்கும் குரலாக தான் எங்களுடைய குரல் ஒலிக்கும். இந்த தேசத்திலே தொடர்ந்து SDPI கட்சிக்கு ஏகப்பட்ட அடக்குமுறை வந்து கொண்டிருக்கிறது. எத்தகைய அடக்குமுறை வந்தாலும் தொடர்ந்து மக்கள் மன்றத்திலே ஜனநாயகவாதிகளோடு இணைந்து ஜனநாயக சக்திகளோடு அத்தனை அடக்குமுறைகளும் தவிடுபடியாக்கக்கூடிய சக்தி சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் உள்ளது. அத்தகைய போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கக்கூடிய வகையிலே அனைத்து மக்களும் எங்களோட தொடர்ந்து போராட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.